அவர்கள் மகளிரினுடைய தலைவர் சுசீலா அவர்கள் வாழ்வு கொடுக்கிறார்கள். அனைவருக்கும் வேட்பாளர் அவர்களும் ஆட்சி பெட்டியினுடைய பாலு அவர்களும் இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மண்டல தன்னுடைய கரத்தை வலுப்படுத்திய அத்தனை தாய்மார்களுக்கும் அத்தனை மகளிர்களுக்கும் நன்றி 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 என்று உங்களை எல்லாம் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். தாய்மார்களே, கழக ஆட்சியினுடைய நல்லாட்சி
நான் ஒவ்வொருத்தரா போட்டோ எடுக்கலாம். நான் தள்ளி இல்லை, கூட்டம் யாருமே இல்லை. பின்னாடி பின்னாடி வா, பின்னாடி வா. நான் இங்க பாரு, ஈஸ்வர், நான் இங்க பாரு. அதான் என்ன இல்லை. நான் என்ன இப்ப இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நான் இருந்தேன் இருந்தேன்.
வாக்குகளை அள்ளித்தந்த தாய்மார்களுக்கு நன்றி கூற நமது பொள்ளாச்சி பாராளுமன்றத்துடைய வேட்பாளர் அருமையண்ணன் ஈஸ்வரசாமி அவர்கள் உங்களிடம் ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தினுடைய தேர்தலில் இந்தியா கூட்டணி வேட்பாளராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகவும் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியாருடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்ட எனக்கு நமது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு 2,52,000க்கும் கூடுதலான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தமைக்காக எனது சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியாருடைய சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வெற்றியின் மூலமாக தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றீர்கள், நற்சான்றிதழ் வழங்கியிருக்கின்றீர்கள். இதன் மூலமாக எதிர்வரும் காலத்தில் தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதிலும் நமது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியுடைய தேவைகளை நாடாளுமன்றத்திலே மக்களின் குரலாக ஒலித்திடுவதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றீர்கள். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தேர்தல் நேரத்திலே சொல்லப்பட்ட அனைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற தருணத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு, நமது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியிலே 6 சட்டமன்ற தொகுதியை முதன்மையான வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள். 48,000க்கும் கூடுதலான வாக்குகளை நமது கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியினுடைய பொதுமக்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். நிச்சயமாக எதிர்வரும் காலத்தில் சிறப்பாக மக்கள் பணியாற்றுவோம் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த வெற்றிக்காக அயராது பாடுபட்ட நமது மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி முருகேசன் உள்ளிட்ட மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளும், நமது பகுதி கழகத்தினுடைய செயலாளர் கார்த்தி அவர்களுடைய நமது குறிச்சி தெற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் உள்ளிட்ட பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளும், வட்டக்கழக செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளும், வார்டு கழக செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளும், நமது மாமன்றத்தினுடைய உறுப்பினர்களும், இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள் குறிச்சி பிரபாகர் அவர்களுக்கும் ஆட்சிப்பட்டி பாலு அவர்கள் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும், மேலும் கூட்டணி கட்சி சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள், அனைத்து கட்சி தோழமை கட்சியினுடைய காங்கிரஸ் பேர் இயக்கம் உள்ளிட்ட அனைத்து கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியினை கூறிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.